வணக்கம் அனைவருக்கும். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டுல இந்த ஒரு வருடம் வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒவ்வொரு வருடத்துல இந்த வருடம் நமக்கு நல்லது நடக்கணும், நமக்கு நல்ல மாற்றங்கள் வரணும், இந்த வருடமாவது நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்க அவங்க நினைச்சுக்குவாங்க. கண்டிப்பா இப்ப வந்து பாத்தீங்கன்னா குரோதி வருடம் வந்து ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க. இந்த வருடம் கண்டிப்பா உங்களுக்கு கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா தடங்கள், பிரச்சனைகள், தடுமாற்றங்கள், உடல் உபாதைகள், அவமானங்கள், கடன் தொல்லைகள், ஹாஸ்பிட்டல் செலவு, விரயங்கள், இது எல்லாமே நடந்திருக்கும். ஆனா இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிநாதன் சனி பகவான் ஆல்ரெடி சனி வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியில தான் இருக்கிறாரு. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஆரம்ப கட்டத்துல சுக்கிரங்கிறது குடும்பஸ்தானத்துல சுக்கிரங்கிறது உச்ச கிரகமா இருக்கு. அது இல்லாம மூணாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி குரு பகவான் இருக்காரு. அது நாலாம் இடத்துக்கு மாற போறாரு. அப்பப்ப இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இப்ப இந்த வருடம் வரப்போகுது. அப்படி வரும்போது உங்களுக்கு இந்த கும்பராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் வரும். என்ன ஒண்ணுன்னா நிதானமா இருந்தால் கண்டிப்பா நீங்க நினைச்சது சாதிக்கணும். அதனால இந்த வருடம் வந்து உங்களுக்கு அற்புத பலன்கிறது கண்டிப்பா கொடுக்கும். நீங்க உங்க மேல வச்ச நம்பிக்கை மத்தவங்க மேல நீங்க வைக்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப ஜென்ம சனி ஆல்ரெடி நம்ம ராசியில சனி உட்கார்ந்துருக்காரு. சனி எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நல்லவர், நமக்கு வந்து ஒரு அனுபவத்தை கத்துக் கொடுப்பார். நம்ம யாரு, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க யாரு, உறவு முறைனா என்ன, சொந்த பந்தம்னா என்ன, பழக்க வழக்கம்னா என்ன, மனைவினா என்ன, குழந்தைகள்னா என்ன, நம்மளுடைய கேரக்டர் நமக்கு தெரிய வைப்பார். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்துட்டீங்கன்னா எது பண்ணாலும் யோசிச்சு நீங்க பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரும். சார் நான் வந்து எல்லாமே பண்ணேன், எல்லாத்துக்கும் நல்லதை பண்ணேன், எனக்கு கெட்ட பேர் தான் வந்தது அப்படின்னு நீங்க நினைச்சவங்களுக்கு எல்லாம் அது எல்லாமே விலகி உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளா இந்த வருடம் இருக்க போகுது. அது இல்லாம நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில நல்லது நடக்காதா, அது கும்பராசிக்காரங்க இந்த லாஸ்ட் ஒன் இயர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. தொட்டது எல்லாமே வீண் போயிருக்கும். கடன் தொல்லைகள் அதிகமா இருக்குங்க. கடன் கட்டலாம் பாத்தீங்கன்னா மறுபடியும் கடன் வாங்கதான் பார்த்துருக்கும், கடன் கட்டுறதுக்கு விடாது. ஹாஸ்பிட்டல்ல சில விரயங்கள் நிறைய பண்ணிருக்கும். உடல் ஆரோக்கியத்துல உங்களால வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்லாமே நீங்க பண்ணணும்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா உங்களோட உடல் சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பா கொடுத்துருக்காது. ஆனா இப்ப ஜென்மச்சனி ஒரு பக்கம் நடந்தாலுமே கூட உங்க குடும்பஸ்தானத்துல சுக்கிரன் ஆரம்ப கட்டத்துல சுக்கிரன்ங்கிறது உச்சக்கிரகமா இருக்கு. குடும்பத்துல ஒரு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நல்லது எப்படி சார்? நமக்கே நம்ம எந்த ஒரு பிரச்சனை எடுத்தாவே ஏதோ ஒரு விஷயங்களை பண்ணாவே தடுக்குது, குழப்பங்களை வருது, நல்லது பண்ண போனாலும் நமக்கு கெட்டதா வருது அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு திருமணம் நடக்குமா, நம்மளால ஒருத்தரா இருந்துட்டே நம்மளால சாதிக்க முடியல, நம்மளால செலவு சமாளிக்க முடியல, நாளைக்கு நமக்கு ஒரு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் கட்டாயம் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பா வரும். ஆரம்ப கட்டத்திலேயே இந்த சித்திரை மாதம் முடியறதுக்குள்ள ஆரம்ப கட்டத்துல நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்க குலதெய்வத்துக்கு போயிட்டு ஒரு சக்கரை பொங்கல் வச்சு நாலு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்க. தான தர்மங்கள் நீங்க பண்ணுங்க. இப்ப நீங்க மெயினா செய்யறத வந்து ஒரு அன்னதானம், தான தர்மங்கள் இல்லாதவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உங்களால முடிஞ்ச உதவிகள் நீங்க எடுத்து செய்யுங்க. கண்டிப்பா இந்த வருடம் உங்களுக்கு வந்து நல்லது பண்ணும். நீங்க ஒருத்தருக்கு நல்லதை பண்ணும் பொழுது நாலு மடங்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். எனக்கு கேட்டீங்கன்னா சனி வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ராசியில ஜென்ம சனி உட்கார்ந்துருக்காரு. ஜென்ம சனி நல்லது பண்ணால் நல்லது பண்ண ஒருவர் தான் சனி பகவான். அதனால இந்த சனி பகவான் உங்களுக்கு கண்டிப்பா இந்த வருடம் நல்லது நடக்கும். ஜென்ம சனி நமக்கு ஏழரை சனி நடந்திருக்கு, நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் பிரச்சனை வந்துடும் பிரச்சனை வந்துடும் சொல்லிட்டே நீங்க உட்கார்ந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுக்கான வாய்ப்புகளே இல்லாம போயிடும். வந்த வாய்ப்புகள் நீங்களே தட்டி விட்டுருவீங்க. அதனால ஆரம்ப கட்டத்துல இருந்து உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நீங்க போங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பா வரும். அது மட்டும் இல்லாம சார் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழிலே அமையல. இப்ப நிறைய பேர் போன வருஷம்லாம் வந்து பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தொழிலை விட்டுட்டு போயிருப்பாங்க. ரொம்ப நாள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க சார், எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல. புதுசா ஒருத்தர் வந்தாரு, அவருக்கு அங்கீகாரம் பண்ணாங்க, அவங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க, நமக்கு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மேலேயே உங்களுக்கு ஒரு விருப்பம் வந்துடும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாமே விலகி உங்களுக்கு வந்து பார்த்தா கரெக்டான அங்கீகாரமான வேலை உங்களுக்கு அமையும்.
நிரந்தரமான வேலை அமையும். சார் நான் வெளியூர் வந்துட்டேன், சொந்த ஊரை விட்டு வெளிநாட்டுல வந்து நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், சொந்த தொழில் ஆரம்பிச்சுமே எனக்கு லாபம் இல்லாம இருக்கு, கடன் தொழில் இருக்கு, அந்த சொந்த தொழில் க்ளோஸ் பண்ணிட்டு நான் வே போய் ஏதாவது வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கலாமா நினைச்சேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் கட்டாயம் இந்த வருடம் வந்து இந்த குரோதி வருடம் உங்களுக்கு தொழில நல்ல மாற்றங்கள் வரும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன ஒரு விஷயம் நீங்க தொழில நீங்க பண்ணணும்னா ரொம்ப அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க தொழில போடாதீங்க. இரண்டாவது, நண்பர்களோட பார்ட்னர்ஷிப், அந்த பார்ட்னர்ஷிப்ல வந்து ஏதாவது தொழில் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க அசையா சொத்து மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அசையா சொத்து என்னதுன்னா வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, இல்ல வீட்டுல யாருக்காவது திருமண ஏஜ் இருந்ததுன்னா திருமணம் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த காலகட்டத்துல இது மாதிரிலாம் நீங்க பண்ணும் பொழுது பெரிய வந்து செலவுகள் உங்களுக்கு வீண் விரயங்கள் ஆகாது. இல்ல நீங்க தேவையில்லாத வந்து ஒரு கோல்டு மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ, இல்ல வண்டி வாகனத்தின் மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ, இல்ல தொழில் அதிகமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா நமக்கு அது தேவையில்லாத லாபத்தை கொடுக்காது. அதனால அது மட்டும் நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. தவிர்த்துக்கிட்டு நீங்க எல்லாமே நீங்க ஒவ்வொரு ஸ்டெப்பு நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடாம விநாயகர் ஆஞ்சநேயரோட வழிபாடு உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா வரும். அதனால இது நீங்க முழுமையா பயன்படுத்தி அதனோட வழிகள் நீங்க போங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கடன் வாங்கி நம்ம ரொம்ப எல்லாமே நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா கடன் நீங்க வாங்கிட்டீங்கன்னா உங்களால கடன் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் இல்லாம போகலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசியில சனி வக்கரம் அடைஞ்சிருக்கு. சனி இருக்கும் பொழுது என்னன்னா சனி வந்து பார்த்தா ஆடம்பரங்களை தேடி கொடுத்துட்டு பின்னாடி நமக்கு அதனுடைய விளைவுகளும் கொடுத்துருவார். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம கடன் வாங்கி ரொம்ப ஏதாவது நம்ம அதிகமா ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. கடன் வந்து முடிஞ்ச அளவுக்கு வாங்காத பாருங்க. நம்மளால என்ன பண்ண முடியுமோ அது மட்டும் நீங்க பண்ணி நீங்க கண்டிப்பா நீங்க போங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம கிரக நிலைகளோட கோச்சாரப்படி இந்த ஆண்டு பலன் நம்ம பார்த்தோம். அது மட்டும் நம்ம வந்து முழு பலனா எடுத்துக்க முடியாதுங்க. தன்னோட சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் நம்ம ஜாதகத்துல யோக பலன் இருக்கா, எப்பவுமே வந்து ஒரு வருடத்துக்கு இரண்டு முறைகள் ஜாதகம் பார்த்துக்கணும். இன்னும் ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் இல்லைன்னா ஆரம்பத்துல நம்ம பார்த்துக்கணும். இந்த வருடம் நம்ம என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது, நம்மளுடைய ஜாதகத்துல என்ன வழியில் நம்ம போகலாம், இப்ப என்ன திசை நடக்குது, இல்ல நம்ம ஜாதகத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்கா, அந்த தோஷங்களுக்கான வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள் என்ன, அதெல்லாம் நம்ம பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால உங்களுடைய ஜாதகத்தை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும். நீங்க ஏதாவது ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேன். இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.